Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் கவிஞர் எழுத்தாளர் rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
naam tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman உச்சநீதிமன்றத்தில் தன் மீதான விஜயலட்சுமி கொடுத்த புகாரை வந்து விசாரணையை நிறுத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. சமரசமாக பேசி முடிவெடுக்கணும் அன்அபிஷியலி அப்படிங்கிற மாதிரியும் அவர்களுடைய கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. naam tamilar கட்சியினர் வந்து நீதி வென்றது அப்படின்னு சொல்றாங்க. இடைக்கால தடையை வரவேற்கிறேன் அப்படின்னு சீமானும் சொல்லியிருக்கிறார். ஒரே வழக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒரு மாதிரி கன்சர்ன் வந்தது, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும், விசாரிக்கப்படணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தப்பயே அதை மீறி உச்சநீதிமன்றத்துக்கு seeman போறாரு. உடனடியாக அவருக்கு ஃபேவரட்டான தீர்ப்பு வந்ததா நாம் தமிழரும் கொண்டாடுகிறார்கள். உண்மையிலேயே இது சீமானுக்கு ஆதரவான தீர்ப்பு தானா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழ்நாட்டு அரசியலிலே உச்சநீதிமன்றத்தை அணுகி தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக வழக்கு போடுறதை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டினுடைய நலன்கள் எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க, மசோதாக்களை நிறைவேற்ற மறுக்கிறாங்க, சட்ட என்று பல வகையான கோரிக்கைகளுக்காக உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி கொண்டிருக்கிற அதே வேளையிலே ஒரு பாலியல் வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் பாலியல் குற்றவாளியா நான் பாலியல் குற்றவாளியா என்று அவர் வந்து எப்படி அவர் மேலே அவருக்கு இவ்வளவு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் கட்சியில கட்சியில தான் அவர் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார் நமக்கு தெரியும்.
பின்ன நீ என்ன பார்லிமெண்ட் மெம்பரா
ஒரு கட்டத்தில் பெரியாரின் பேரன்னு தன்னை சொன்னார், அப்புறம் பெரியார் வழிகாட்டினா அவர் மட்டும் அந்த நாட்டுக்கு உழைச்சாருனாரு, அப்புறம் பெரியார் வந்து இந்த நாட்டுக்கு தேவையில்லாதது, திராவிடத்தை வீழ்த்த விட மாட்டேன்னு இதில் தான் நிலைப்பாட்டை மாற்றினார்னு பார்த்தா விஜயலட்சுமி வழக்குலையும் அதே மாதிரி தான் இருந்திருக்கிறாரு. முதல்ல அவங்களை யாருன்னே தெரியாதுனாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்று புகாரில் யாருன்னு தெரியாதுனாரு. அப்புறம் அது யாருன்னு தெரியாதுன்னு சொன்ன பின்னாடி தான் அவங்க வீடியோ ஆதாரங்களையெல்லாம் ஃபோட்டோ ஆதாரங்களையெல்லாம் வெளியிட்டாங்க. அப்புறம் யாருன்னு தெரியலன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் ஆறு மாதம் தான் பழக்கம்னாரு. இப்போ சமீபமாக என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வந்து ஒரு பாலியல் தொழிலாளி, ஏற்கனவே பல பேர்கிட்ட இருந்தவங்க அப்படின்னு ஒரு ஆபாசமான குற்றச்சாட்டை சொல்கிறார்.
பணம் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்மா, அது அந்த அதற்கு நேர் எதிராக அவரையே பாலியல் தொழிலாளி தான் கொஞ்சம் பேர் சொல்கிறான். பல இளம் நடிகைகளை வந்து ஏமாற்றி வாய்ப்பு வாங்கி தருகிறேன்னு சொல்லி சினிமா வாழ்க்கையில் இருக்கிற போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஒரு துணை நடிகை, வசதியானவங்க, சினிமா மேலே இருக்கக்கூடிய ஒரு விருப்பத்தில் படங்கள்லாம் நடித்து இவரை வந்து ரொம்ப பெரிய அளவில் பெரிய டைரக்டர் வந்துடுவாருன்னு நம்பி அவங்களோட பழகுனப்ப அவருடைய பிறந்த நாளைக்கு மைனர் செயின்லாம் அவங்க போட்டு இவரை அழகு பார்த்த ஒரு இதில், நீ ஒரு சாதாரண ஆஃப்டரால் நீ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், நீ நீ ஆஃப்டரால் ஜ நீ வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, உன்னை போய் ஒரு டைரக்டர் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் என்று அவங்க கழட்டி விட்ட கதையெல்லாம் அவருக்கு கடந்த கால வரலாறு உண்டு. ஏன்னா இந்த வீரநடை காலத்தில் நடந்ததற்கு சாட்சியமாக அவரோடு பணிபுரிந்த உதவி இயக்குநர்கள், எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள், அவங்கெல்லாம் எனக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க. பல பேர் அப்படி மோசடி செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பொய்யாக நடித்து பணம் வாங்குவது அப்படிங்கிறப்ப திடீர்னு வீரநடை படப்பிடிப்பினுடைய இடைவெளியில் அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஹார்ட்டு பிரச்சனையாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண காசு வேணும்னு பொய்யாக நடித்து சத்யராஜிட்ட பணம் வாங்கினாரு அப்படின்னு அந்த உதவி இயக்குநர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய நண்பர்களாக இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த திரள்நிதி வழங்குவது வாங்குகிற பழக்கம்ங்கிறதும் நடிகைகளை ஏமாத்துற பழக்கம்ங்கிறது ஏதோ இப்போதான் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது நீண்ட கால திட்டம். அது நீண்ட காலமாகவே அவர் அப்படி தான் இருந்திருக்கிறாரு, அப்படித்தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு.
பை பிராக்டிஸாவே அவர் அதை தான் பண்ண
அவர் என்ன சொல்றாருன்னா, பாலியல் தொழிலாளியா இருக்கிறவங்க அவங்க அப்படின்னு சொல்றாருல, அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப பாலியல் தொழிலாளிகளோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடியவராக seeman தொடர்ந்து இருந்திருக்கிறாருன்னு அர்த்தம். நம்ம அதை ஏற்கல.
பாலியல் பாலியல் தொழில் முதலீட்டாளர்
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்னா, பாலியல் தொழிலாளி என்று நீங்கள் விஜயலட்சுமி குற்றச்சாட்டு சொல்றதை நம்ம ஏற்கல. ஏன்னா காதல், அதை பாலியல் தொழிலாளி யாருமே பயன்படுத்தியதற்கு பின்பு மறுபடியும் எனக்கு அவரோட காதல் இருக்கு, அவரை அவரை என்னால் வந்து மறக்க முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்கல்ல. யாருமே வெளியில போய் சொல்ல மாட்டாங்கல்ல. என்னை ஏமாத்திட்டாருன்னு யாராவது பாலியல் தொழிலாளி இது வரைக்கும் வழக்கு கொடுத்துருக்காங்களா? நான் வந்து naam tamilar தம்பிகளுக்காக கேட்குறேன், யாராவது ஒருத்தர் பணம் வாங்கிட்டு எந்த கமிட்மெண்ட் இல்லைங்க, இன்னைக்கு ஒரு நாள் என் கூட இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி கேரக்டர்ஸ் யாராவது என்னை இவர் ஏமாத்திட்டாரு, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு அப்படி யாருமே புகார் கொடுத்ததே இல்லையே. அந்த தொழிலுக்கே அது எதிரானதாச்சே. இப்ப நீங்க நான் கணவன் மனைவியா வாழ்ந்தோம் அதுதான் உண்மை அப்படிங்கிறத இவர் ரொம்ப தன்னை புனிதப்படுத்திக்கிறாராம், அவங்க ரொம்ப தப்பான ஆளாம்.
இல்ல, இவரே தான் வீடியோல பொண்டாட்டின்னு பேசினாரு.
அதாங்க அதுதாங்க seeman. seemanஉடைய ஒரிஜினலான கேரக்டர் என்னன்னா, அவர் என்னெல்லாம் சொல்லியிருப்பார். அதாவது சில பேர் என்ன சொல்லுவான்னா, ஒரு பெண்ணை பிடிக்கும் போது தேவதைம்பான், பிடிக்காதப்ப அதே தேவனாவில் ஒரு கெட்ட வார்த்தை சொல்ல சேர்த்து சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட எந்த அடிப்படை அறமும் எந்த நேர்மையும் இல்லை, தனி மனித ஒழுக்கம் அவர் கிடையாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அவரோட பழகுனவர்கள் அனைவருக்குமே தெரிந்த விஷயம். என்ன அவர்னா, நீங்கள் அமைதி பட படம் பார்த்துருப்பீங்க, அமைதி படத்தினுடைய வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கும். எப்படி மணிவண்ணனை வந்து இப்படி ஒருத்தர் முன் வரப்போறாருங்கிறத முன்கூட்டி அந்த படத்தில் வேற ஒரு வேலை செஞ்சிருக்கிறார். அதே வாழ்க்கை தான் seemanஉடைய வாழ்க்கை வரலாறை யாராவது படமாக எடுக்கணும்னா யாருமே எடுக்க முடியாது. ஏன்னா அது அமைதி படையா ஏற்கனவே படமாக வெளிவந்துருச்சு. ஏற்கனவே மணிவண்ணனை அதை எடுத்துட்டாரு. அதில் தேங்காய் பொறுக்கும்போது சொல்லுவான் தெரியுமா, தம்பி உனக்கு ஏதாவது லட்சியம் இருக்கா அப்படின்னு மணிவண்ணனை கேட்கும்போது இந்த அரண்மனையை பிடிக்கணும்னு சொன்னார். அதே மாதிரியே மந்திரி மகளை கல்யாணம் பண்ணிட்டாப்ல. சபாநாயகராக இருந்த கா காளிமுத்து அவர்கள் வந்து மறைந்த அமைச்சராக இருந்தவங்களை அவங்க மகள் வீட்டு அவங்க திருமணம் பண்ணிட்டாங்க. அவங்க சட்டக்கல்லூரியில் படிக்கிற போது இவருடைய மேடை பேச்சை நம்பி எப்படி எல்லாருமே ஏமாறுவாங்களோ அது மாதிரி நம்பி தான் அவங்க வந்து வந்தப்ப வயதை ஏமாற்றிட்டார். இங்கே இவருக்கு திருமணம் பண்ண அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும்போது தான் இவருடைய உண்மையான வயது என்ன என்பதே கயல்விழிக்கு தெரியும். அவங்க அந்த கையெழுத்து வாங்கும்போது சொல்லியிருக்கிறாங்க, என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே, அவருடைய வயசு என்னன்னு கூட சொல்லாமல் ஏமாத்திட்டீங்களே அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் தான் வெளிவந்திருக்கு. எல்லாற்றுலையும் மோசடி. அவர் மோசடி செய்கிறது அப்படிங்கிறது ஏதோ நீங்கள் விஜயலட்சுமி தான் ஒரு துரோகம் செஞ்சாருன்னு கிடையாது, கயல்விழிக்கும் ஒரு துரோகம் செய்திருக்கிறாரு. அவரை பொறுத்தவரையில அவரை யாரெல்லாம் நம்பிக்கை கொள்கிறார்களோ, அவர் மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது என்பது அவருடைய வழக்கம்.
நீதிமன்றத்துல வந்து உயர் நீதிமன்றம் விதித்திருந்த அந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை அப்படின்னு வந்திருக்கு. அது தங்களுக்கு வெற்றி அப்படின்னு naam tamilar சொல்றாங்க.
அது எப்படி வெற்றியா இருக்க முடியும்? இடைக்கால தடைங்கிறது தற்காலிகமாக எப்பொழுதுமே ஒரு விசாரணை மேல்முறையீடு செய்கிற போது தற்காலிகமாக நிறுத்தி வைப்பாங்கல்ல. அப்ப இவர் வந்து அந்த பெண்ணோட பாலியல் ரீதியாக இவர் வந்து இவர் ஏமாற்றவே இல்லை அப்படின்னா அவங்க எதுக்கு சொல்றாங்க, நீங்க பேசி தீர்த்துருங்க அந்த அந்த பிரச்சனையை, இரண்டு பேரும் அவங்களுக்கு என்ன நஷ்ட ஈடு கொடுக்கணுங்கிறத பத்தி பேசுங்க அப்படிங்கிறத பற்றி பேச்சுவார்த்தையை நடத்துங்க, சமரசத்திற்கு வந்து ஒரு உடன்பாடு எட்டப்படணும். ஏன்னா இது வந்து ரெண்டு ஒரு ஆண் பெண் பிரச்சனை தானே, அது இது வந்து பொது பிரச்சனை இல்லைல்ல. அப்போ நீங்கள் பேசி தீருங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் பேசி தீர்க்கவே முடியாத வார்த்தைகளால் தொடர்ந்து அவங்களை குறித்து ரொம்ப அவமானகரமான வார்த்தைகளில் பெண்களை இவ்வளவு இழிவாக பேசக்கூடியவன் சமகாலத்தில் வந்து ஒரு சராசரி மனிதன் கூட அதை செய்ய மாட்டான். நீங்கள் வந்து கொடூரமான பாலியல் குற்றவாளிகள் என்று வர்ணிக்கப்பட்டவர்கள் யாருமே இந்த மாதிரி யாருமே சொன்னதே கிடையாது. நாளைக்கு வந்து இவருக்கு நீதி வழங்கிட்டீங்கன்னா இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் இருக்கிறவர் நாளைக்கு என்ன சொல்வார்? எனக்கும் வந்து நீதி வழங்குங்க, seeman ஐ முன்னுதாரணமாக கொண்டு எனக்கும் ஒரு நீதி வழங்குங்கன்னு கேட்டான்னா எங்கே போகிறது? இப்போ அதுக்கு அவருக்கும் இடைக்கால தடை விதித்து அவரையும் காப்பாற்றுறதுக்கு சமரச பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா அப்படின்னு கேள்வி இருக்குது. யார் செய்தாலும் குற்றம் குற்றமேங்கிற ஒரு இடத்துல வந்து அதை பார்க்க முடியும். இன்னொன்று பெரிய வேடிக்கையான விஷயம் என்னென்னா, இந்த நீதிமன்றத்துக்கு போனார் இல்லையா, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் இதை வந்து சம்பந்தப்பட்டவர் வந்து தன்னை வந்து வாபஸ் பெற்றாலும் இந்த வழக்கிலிருந்து உங்களை விடுவிக்க முடியாது என்று நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் சொன்னதற்கே யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா seeman தான் காரணம்.
ஏன்
seeman தானங்க வழக்கு போட்டார். போலீஸ் ஸ்டேஷனில் முடிய வேண்டிய பஞ்சாயத்தை இவர் போய் வழக்கு போட்டு வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டுகிறேன்னு சொன்னார். அப்போ அவருக்கு அதுவே தெரியல, அவரை கொண்டு போய் மாட்டி விட்டுருக்காங்க அந்த கட்சியில். அப்புறம் அவர் யாரையெல்லாம் கட்டி கொடுக்குறாருன்னா, கட்சியில் வழக்கு போட்டவனை மட்டுமல்ல, அதிமுக காலத்தில் என் மேலே நடவடிக்கை வந்துச்சா, டே எங்கள் அப்பா என் குதிரைக்குள்ள இல்லடா அப்படின்னு சொல்றது மாதிரி.
இல்லை, அவர் கேட்கறது நியாயம் தானே. அதிமுக இருந்தபோது தன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இந்த ஆளுங்கட்சியா திமுக வந்ததற்கு பிறகு திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு இது நடக்குது அப்படின்னு சார்ஜ் பண்றாரு.
ஏங்க, ஜெயலலிதா அவர்கள் வந்து இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர் அதுக்கு முன்பு தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு அதிமுகவுக்காக வேண்டி ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்து அதில் தான் அவர் முதல் முறையாக காசே பார்த்தார். அரசியலில் அதற்கு முன்பு இருந்த வாழ்க்கை என்பது அவருக்கு வேறு. அவர் வாடகை கொடுக்க முடியாத வாழ்க்கையில் இருந்தவர். அதிலிருந்து விஜயலட்சுமி கொஞ்சம் பணம் கொடுத்து அதில் தான் ஆரம்பத்தில் வாழ்ந்தார். பின்னாடி வந்து மாற்றி சொல்கிறாரு, நான் பணம் கொடுக்குறேங்கிறார். இப்போ அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு அவர் மேடைதோறும் பேசிய போது இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அவர் வந்து பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு, நமக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு என்கிற அடிப்படையில் வந்து கொஞ்சம் கருணை காட்டணுங்கிறத அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ரொம்ப தந்திரமா பேரறிவாளன் பிரச்சனை பற்றி எரியக்கூடிய பிரச்சனையாக இருக்கிற போது ஜெயலலிதாட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. அப்பாயின்மெண்ட் கேட்டு நேரில் போய் அவர் வெளியில் சொன்னது பேரறிவாளன் விடுதலை செய்கிறதுக்காக முதலமைச்சரை பார்த்தேன் அப்படின்னு அன்றைக்கு வெளியே சொன்னார். உண்மையிலேயே அவர் எதற்காக சென்றார்னா, பாலியல் வழக்கிலிருந்து தன்னை விடுவிப்பதற்காக தான் போய் கோரிக்கை வைக்க தான் அவர் போனார். அதனால தான் வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு கட்சிக்கு பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு, நமக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு, அதனால அந்த வழக்கை நீர்த்து போக செய்யும்படியான ஒரு நிலையை அவங்க எடுத்தாங்க. பத்தாண்டு காலம் வந்து அதிமுக நடவடிக்கை எடுக்க தவறியதை சுட்டி காட்டுறது மூலமாக இவர் தன்னைத்தானே காட்டி கொடுக்குறாரு. இவர் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சி துப்புறதுமாங்கல்ல, யார் மேலே போனோம், அவர் மேலே தானே போடும், அதிமுக மட்டும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்றது மூலமாக அதிமுக அவரை பாதுகாத்ததை அவர் காட்டி கொடுக்குறாரு.
திமுக வந்து உள்நோக்கத்தோடு போடுதுன்றது உண்மை இல்லையா?
இல்லைங்க, அவர் என்ன செஞ்சார்னா, அவருக்கு இந்த வழக்கு விசாரணை நெருக்கத்தில் வருது, தண்டனைக்கு மாறக்கூடிய சூழல் வருகிறது என்பது முன்கூட்டியே அவருக்கு சொல்லிட்டாங்க. முன்கூட்டியே சொன்ன பின்னாடி ஒரு பாலியல் வழக்கிலே கைது செய்யப்பட்டா அல்லது சிறை தண்டனை விதிக்கப்பட்டா நமக்கு அது அவமானமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக பாஜக சார்ந்தவர்களை, ஏன்னா மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை தன்னை நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காக என்ன செஞ்சார்னா தந்திரமா பாஜக சார்ந்தவர்கள், மத்திய அரசாங்கம் சார்ந்தவர்கள் யாரையாவது வச்சு, அதாவது ஒரு பார்ப்பன லாபியை வச்சு நம்ம அதை சரி சரி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் செய்கிறார். அதற்காகத்தான் அவர் என்ன செய்யறாருன்னா ஆர்எஸ்எஸ் காரர்களோடு வந்து ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் சொன்ன அந்த பெரியாரை குறித்து அவதூறு பேசுவதெல்லாம் அவங்களுக்காக தான் செஞ்சு கொடுத்தாரு.
ரஜினியை சந்திக்கிறது.
ஆமா, ரஜினி சந்திப்பின் வழியாக தொடங்கினார் இல்லையா, அது வரைக்கும் வந்து சங்கீனா சக தோழன் அர்த்தம்னு அவர் சொல்லலை. அந்த சந்திப்பிலிருந்து அவர் பேசின முறையெல்லாம் நீ பார்த்தீங்கன்னா அவருடைய நோக்கம் என்னன்னா, பெரியாரை குறித்து அவதூறு பேசுவதன் மூலமாக அவர் கைது செய்யப்பட்டால் அதன் தொடர்ச்சியாகத்தான் விஜயலட்சுமி வழக்கில் தன்னை வந்து பொய் வழக்கு போடுறாங்க என்று சொல்லலாங்கிறதுக்கு தப்பிக்கலாம்னு நினைச்சாரு. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருச்சுன்னா அந்த வழக்கில் அவரை கைதே செய்யலை. கைது செய்யாம சட்டப்பூர்வமாக மட்டும்தான் அவங்க வந்து வழக்கு போட்டாங்களே தவிர காவல்துறையின் மூலமாக அவருக்கு எந்த நெருக்கடியும் தரலை. அவர் இன்னும் நீ யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் தனி, இது வந்து தனிப்பட்ட ஒரு ஆண் பெண் உறவு சம்மந்தப்பட்ட ஒரு விவகாரம். இவர் என்ன செய்யலாம், வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கூப்பிடுறாங்க. இவர் நினைச்சா என்ன செய்யலாம், ஒரே ஒரு வழக்கறிஞர், தனக்கு தேவையான ஒரு பாதுகாவலரோ ஒரு கார் டிரைவரோ யாரோ ரெண்டு பேர் கட்சிக்காரங்க ஒரு நாலு பேர் மட்டும் போய் ஸ்டேஷனில் போனால் அவங்க ஏதோ விசாரிக்க போகிறாங்க, திருப்பி அனுப்பிடுவாங்க. அவர் என்ன திட்டமிடுறாருன்னா, நம்மளை உறுதியாக கைது செய்கிறாங்க, எவ்வளோ பெரிய கோழைத்தனமான ஆள்னு பாருங்க, தன்னை உறுதியாக கைது செய்வாங்க, கைது செய்யப்படுவோம் அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாக கட்சியினுடைய பொதுக்கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு ஆள் திரட்டுவாங்கல்ல, நீங்கள் வந்துருங்க நீங்கள் வந்துருங்க நீங்கள் எல்லாருக்கும் ஃபோன் போட்டு அந்த சம்மன் ஒற்ற அன்னைக்கும் எஸ்கேப் ஆயிட்டாரு. அதே மாதிரி பாருங்க, அவர் எவ்வளவு பெரிய கோழைன்னு பாருங்க. அதாவது பெரியாரை பத்தி நீ பேசுனதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு சொன்ன அன்னைக்கு பாண்டிச்சேரிக்கு எஸ்கேப் ஆயிட்டாரு. சம்மன் ஒற்ற அன்னைக்கு வரப்போகுதுன்னு விசாரணை வரப்போகுது தெரிஞ்ச உடனே வேற ஊருக்கு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஒவ்வொரு முறையும் ஒரு ஊருக்கு பயணம் பண்றாரு. அதை எதிர்கொள்றதுக்கு அவருக்கு தைரியம் இல்லை. அவர் வந்து வீழ்ந்து விடாத வீரம் மண்டி விடாத மானம்லாம் பேசுவார்ல.
ஆனா சேனல் முன்னாடி வந்து நின்றுட்டு ஒரு ஆண்மகனுக்கு தைரியம் இருக்கான்னா
ஏங்க அவர் மைக்க மாட்டிட்டா என்ன வேணாலும் பேசுவாருங்க. ஆனால் அடிப்படையில் ஒரு ஒரு தொடர் நடிகை seeman வந்து ஒரு தொடர் நடிகை, ஒரு கோழை. கூட இருந்து பார்த்தவன் பழகினவன் இருபது வருஷமா, எனக்கு தெரியும் அவருடைய தைரியம் என்னங்கிறது. அப்போ அவர் என்னன்னா காவல் நிலையத்துக்கு போறதுக்கு பயந்துக்கிட்டு நூற்றுக்கணக்கான எவனாவது ஒருத்தன் பர்சனல் பிரச்சனையில, ஒரு பொம்பளை மேல கை வச்ச பிரச்சனையில ஒரு குற்றவாளியா இருக்கிற ஒருத்தன் வந்து ஆட்களை திரட்டிட்டு ஏதோ மாநாடு ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் திரட்டுறது மாதிரி அந்த வளசரவாக்கத்தை சுத்தி ஆளுகளை ரெடி பண்ணிட்டாங்க. வளசரவாக்கம் காவல் நிலையத்தை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள்லாம் அடைக்கிறாங்க வேக வேகமா. எப்படி கல்லை விட்டு அடிப்பாங்க, கைது செய்வாங்க அப்படின்னு பயந்து. அப்போ அவருடைய நோக்கம் என்னன்னா சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கணும். இந்த சம்மன் ஒட்டுவதுக்கு வந்து வந்தவன்கிட்ட தகராறு பண்றது, இந்த காவல்துறை சார்ந்தவர்கிட்ட தகராறு பண்ணதே எதுக்குன்னா திசை திருப்பதான் இந்த பிரச்சனையை. நினைச்சா அவங்க அந்த அந்த கயல்விழிங்கிறவங்களே ஒரு வழக்கறிஞருக்கு படிச்சிருக்காங்க. அவங்க நினைச்சா சம்மனை வாங்கி வச்சுட்டு அவர் வருவாருங்க, நான் விசாரணைக்கு அனுப்புறேங்கன்னு சொன்னா வேலை முடிஞ்சு போச்சு. வேணும்னே துப்பாக்கியை காட்டி மிரட்டுறது, மல்லு கட்டுறது, இந்த பஞ்சாயத்துலாம் பண்றாங்க இல்லையா, இது வந்து இந்த வழக்கை திசை திருப்பணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். ஒரு வேளை வந்து அன்னைக்கு வளசரவாக்கத்தில் இரவு நேரம் கைது செய்யப்பட்டிருந்தா கல்லை விட்டு அடிக்கணும், கலவரம் பண்ணணும், தீ வச்சு கொளுத்தணுங்கிறது அவங்க திட்டம்.
இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? இடைக்கால தடை வாங்கிட்டாரு. அப்போ இடைக்கால தடை வாங்கிட்டாருன்னா இவர் குற்றமற்றவர் ஆயிடுவாரா?
அப்படிதான் அவங்க சொல்றாங்க.
சரி, இப்போ இடைக்கால தடையில் அப்போ அங்கே போய் என்ன சொல்லியிருக்கிறாரு? அங்கே போய் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு கொடுக்கும்போது என்ன சொல்றாரு? இல்லைங்க, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்கள் வந்து விஜயலட்சுமி டீல் பேசிக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னு அங்கே போய் கோரிக்கையை மனு கொடுக்குறாங்க. வழக்கறிஞர் வச்சு கொடுத்துருக்காரு.
ஓ, கொடுத்துருக்காரா? அங்க
இங்கே பிரஸ் மீட்ல சொல்றாரு, ஆஹா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை. முதல் நாள் என்ன சொன்னாரு? நீ வந்து என் வீட்டில் நோட்டீஸ் ஒட்டினில, உன்னால முடிஞ்சா என்ன செய்யுமோ பாரு, நான் வந்து ஆஜராக நான் ஆஜராக முடியாது முடியாது அப்படின்னு சொன்னார்ல.
வர முடியாது,
சொல்லிட்டு மறுநாளே வந்து ஆஜராகிறதுக்கு வந்தாரா?
கையை கட்டிக்கிட்டு வந்து நின்னாரு.
வந்தாரா? அவர் எதை சொல்றாரோ அதுக்கு நேர் எதிராக அவர் நடந்து கட்டுவார் மறுநாளே. இப்ப என்ன சொல்றாரு? நான் யாருக்கும் நான் வந்து அடிபணிகிற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, ஐயா சாமி விட்டுறாதியா என்னைய அப்படின்னு காலை பிடிச்சி கெஞ்சுறது மாதிரியே நாங்கள் வந்து சமரசம் பேசிட்டு இருக்கோம், செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்க, அது விட்டுருக்குங்க. ஒரு பக்கம் பாலியல் தொழிலாளிங்கிறாரு, இன்னொரு பக்கம் செட்டில்மெண்ட்டுக்கு அந்த விஜயலட்சுமிகிட்ட கும்பிட்டு விழுந்துக்கிட்டு இருக்காரு இன்னொரு பக்கம். ஒரே நேரத்தில் ஒரு மனிதன் அம்பியாவும் இருக்கிறான் அந்நியனாவும் இருக்கான்ற மாதிரி ஒரு ரெண்டு டபுள் கேம் செம்மையா ஆடுறாரு. இதை நம்பி அதாவது ரேப்பை வந்து இயல்பான விஷயமா மாத்திடுவாங்க போல இருக்கு, பயமா இருக்கு நமக்கு. என்னன்னா நாளைக்கு இவரை முன்னுதாரணமாக கொண்டு நாளைக்கு எவன் மேலேயாவது வழக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ seeman மேலையெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவருங்கிற முறையில வந்து பாலியல் வழக்குல இருந்து விடுவித்ததை முன்னுதாரணமாக கொண்டு என்னையும் சேர்த்து விடுவிக்கணும் மனு கொடுத்தாங்கன்னா ஜட்ஜ் ஐயாலாம் ஏற்றுக்குவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு நமக்கு.
இன்னும் இன்னொன்று, எல்லா நேரமும் என்னைய பற்றியே பேசுறது ஊடகங்களுக்கு தேவைப்படுது, இந்த திமுக அதை நினைக்குது, பரவாயில்ல எனக்கு ஒரு விளம்பரம் நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஆமாம், அப்போ யார் அந்த சாரநாங்களே? அப்போ அது வந்து ஞானசேகரனுக்கான விளம்பரமா? ஞானசேகரனுக்கு seemanுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு அதாவது நீங்கள் அத்துமீறி ஒரு பாலியல் வன்முறையில் ஈடுபட்டாரா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் சொல்றீங்கல்ல. ஒரு பெண்ணை நம்ப வைத்து ஒரு ஆறு வருஷம் குடும்பம் நடத்திட்டு இன்னொரு இடத்துல வந்து பணம் கிடைக்குது, செட்டில்மெண்ட் கிடைக்குது, சொத்து கிடைக்குதுங்கிறதுக்காக ஒருத்தரை கழட்டி விட்டுட்டு நம்பிக்கை துரோகம் செய்து வேற ஒருத்தரோட திருமண பந்தத்தில் ஈடுபடுறாரு. அவங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, அவங்களுக்கு பண பலம் கிடையாது, அடியாள் பலம் கிடையாது. அவங்கனால மிரட்டப்பட்டதுனால அவங்க வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. வாபஸ் வாங்கிட்டா நீ குற்றமற்றவன் ஆயிடுவியா? மிரட்டப்பட்ட அவங்க என்னை ரொம்ப அதாவது ரொம்ப ஆபாசமான சொற்களால் பேசுகிறார். இதை ஒருவேளை நீதிமன்றம் வந்து இவரை விடுவித்தால் கூட, ஒரு பேச்சுக்காக சொல்றேன், நீதிமன்றம் விடுவிக்காது, நான் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கேன். ஆனால் ஒருவேளை விடுவித்தால் கூட மக்கள் மன்றத்தில் seemanஐ யாருமே மன்னிக்க மாட்டாங்க. குறிப்பாக பெண்களின் வாக்கு வங்கி என்பது இனி ஒரு நாளும் seeman கிடைக்காது.
எதை வச்சு சொல்றீங்க?
என்னங்க ஒரு பெண் பெண் குறித்து எவ்வளோ அவதூறாக பேசுகிறாரு அவர். நான் சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் நான் ரேப்பா பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு, பாலியல் தொழிலாளிங்கிறாரு. அவங்களா வந்தாங்க அவங்களே வந்தாங்கன்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இது வந்து அது கால்கேல்னு இங்கிலீஷில் சொல்றது மாதிரி அந்த மாதிரியான ஒரு தவறான பெண் என்று நிறுவுவதற்காக அவர் முயற்சிக்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் விஜயலட்சுமி குறித்து அவதூறு பேசுகிற போதெல்லாம் நேரடியாக அது seeman எவ்வளவு மோசமானவர் என்பதைத்தான் மக்கள் மன்றத்தில் வந்து அவர் தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொள்கிறார். அது அவர் பாலியல் தொழிலாளின்னு சொன்ன உடனே அவங்க கதறி அழுத அந்த கண்ணீரோட கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த காட்சி, ஆமாம், அந்த காணொலியை பார்த்த முன்பு யாராலையும் கலங்காமல் இருக்க முடியாது.
வீடியோ
அவங்க இன்னும் அவரை ரொம்ப நேசித்திருக்கிறாங்க என்பதற்கான சாட்சியம் தான் அது. அவர் அந்த அளவுக்கு நம்பி இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு மோசமான ஒரு ஆளாக அவர் வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த அதிர்ச்சி அவங்களால தாங்க முடியல. எங்கேயாவது பாலியல் தொழிலாளி அழுவாங்களா என்னை கைவிட்டுட்டு போனாங்கன்னு. அப்போ இவர் இந்த அளவுக்கு கதறி அழுகிறாங்கன்னா அவர் உண்மையாக காதலித்திருக்கிறாங்க, விரும்பி இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை துரோகம் செய்த seeman ஐ ஒவ்வொரு பெண்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு துரோகம் இழைக்கிறவனை என்னோட கண்ணீர் என்னோட கண்ணீரும் என்னோட சாபமும் உன்னை சும்மா விடாது என்று அவங்க சொல்றதன் வழியாக நீங்க ஆமா, ஆற்றாது அழுத கண்ணீர்னு சொல்லுவாங்க திருக்குறள்ல.
எக்ஸ்ட்ரீமான ஒரு பெரிய வார்த்தை,
ஆற்றாது அழுத கண்ணீர் வந்து ஒரு மிகப்பெரிய படையவே வீழ்த்திருங்கிறாங்க. அது மாதிரி அவங்க கதறி அழக்கூடிய கண்ணீர் காட்சியை வந்து பார்க்கிற போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது போன்ற ஒரு கொடூரமான ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய அவர் அன்பான சர்வாதிகாரம் அன்பான சர்வாதிகாரம் மேடையில் பேசுவார் இல்லையா, அன்பு செலுத்துவதை போல சர்வாதிகாரம் தான் அவர் செய்வார் என்பதற்கும் அவர் ஒரு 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 ஒட்டுமொத்த ஒரு மோசமான கேரக்டர் என்பதற்கும் இந்த வீடியோ ஒன்றே சாட்சியார்.
ஒரு நீண்ட உரையாடல் seeman குறித்து, அதனோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு குறித்துன்னு பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.